நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் 1/2/2024 அன்று திரு எடப்பாடி அவர்களின் அஇஅதிமுக கட்சியின் சார்பாக திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் மற்றும் நிலக்கோட்டையின் கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றியங்கள் சார்பாக பட்டியலின மாணவி மீது வன்கொடுமைகளை ஏவி கொடூர தாக்குதல் நடத்திய பல்லாவரம் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாநிதி குடும்பத்தினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து நிலக்கோட்டை பேருந்து நிலையம் அருகில் காலை 10 மணி அளவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கழக துணை பொதுச் செயலாளரும் மற்றும் முன்னாள் அமைச்சருமான திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். இவ்வார்ப்பாட்டத்தில் நிலக்கோட்டை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி தேன்மொழி சேகர் அவர்களும் முன்னிலை வகித்தார். மேலும் திண்டுக்கல் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். வத்தலகுண்டு பேருந்து நிலையத்திலிருந்து இன்று காலை 11 மணிக்கு பண்ணைக்காடு சென்ற அரசு பேருந்து கியர் வேலை செய்யாததால் பேருந்தில் பயணம் செய்த பயணி கியர் போட்டு மலைசாலையில் சென்ற அரசு பேருந்து அச்சத்தில் பயணிகள் சென்ற வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. பிப்ரவரி 1 நேற்றைய தினம் 2024-2025 ஆண்டுக்கான 44 முக்கிய அம்சங்கள் கொண்ட இடைக்கால பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். அவர் தொடர்ச்சியாக தாக்கல் செய்யும் ஆறாவது பட்ஜெட் ஆகும். கடந்த 10 ஆண்டுகளாக இந்திய பொருளாதாரம் பெரும் பாய்ச்சலில் முன்னேறி வருகிறது. பிரதமர் மோடியின் பல்வேறு திட்டங்களால் நாடு பெரிய வளர்ச்சியை கண்டுள்ளது. வளர்ச்சியின் பயன்கள் ஏழை எளிய மக்களை அடைந்து வருகிறது. சமூக நீதியை அரசின் கொள்கையாக கொண்டு செயல்பட்டு வரும் மத்திய அரசு நாட்டில் 4 பிரிவினருக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. விவசாயிகள், ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள் ஆகியோருக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளில் 25 கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற கனவு 2027 நனவாகும். வரும் 2047 ஆண்டுக்குள் புதிய இந்தியாவை படைப்போம். 2024-2025 நிதியாண்டுக்கான இது இடைக்கால பட்ஜெட் ஆகும். 2024-2025 நிதியாண்டுக்கான முழு பட்ஜெட் புதிய அரசு அமைந்த பிறகு அறிவிக்கப்படும் என பட்ஜெட்டை தாக்கல் செய்து 58 நிமிடங்கள் நிதியமைச்சர் உரையாற்றினார். இந்த பட்ஜெட் புதுமையானது என பிரதமர் மோடி பெருமிதம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுகா பண்ணைப்பட்டியில் கோவிலின் பூட்டை உடைத்து நகை பணம் கொள்ளை. இதுகுறித்து தாண்டிக்குடி போலீசார் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே நாகம்பட்டி பிரிவில் கர்நாடகாவில் இருந்து கடத்தி வந்த குட்கா மூட்டைகளை வேடச்சந்தூர் போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்த இடைக்கால பட்ஜெட் எடை போட்டு பார்க்க ஏதுமில்லாத வெற்று அறிக்கையை தாக்கல் செய்துள்ளார். கடந்த கால சாதனைகளையும் சொல்லவில்லை, நிகழ்கால பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதாகவும் அமையவில்லை, எதிர்கால பயன்களுக்கு உத்தரவாதம் தருவதாகவும் இல்லை. மொத்தத்தில் ஏதுமற்ற அறிக்கையை நிதியமைச்சர் வாசித்துள்ளார். இந்த பட்ஜெட் பொதுமக்களுக்கு ஏமாற்றத்தையே பரிசளித்துள்ளது. இந்த பட்ஜெட் இல்லா நிலை பட்ஜெட்டாக உள்ளது என தமிழக முதல்வர் ஸ்டாலின் விமர்சனம். தமிழகத்தில் தன்னார்வமாக செயல்பட்டு வந்த விஜய் மக்கள் இயக்கம் ஒரு தன்னலமற்ற, வெளிப்படையான, சாதி மத பேதமற்ற, தொலைநோக்கு சிந்தனையுடைய, லஞ்ச ஊழலற்ற, திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மிக முக்கியமாக அத்தகைய அரசியல் நம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் சார்ந்து இந்த மண்ணுக்கேற்ற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற சமத்துவ கொள்கை பற்று உடையதாகவும் இருக்க வேண்டும். அத்தகைய அடிப்படை அரசியல் மாற்றத்தை மக்களின் ஏகோபித்த அபிமானமும் அன்பும் பெற்ற முதன்மையான ஒரு மக்கள் சக்தியால் தான் சாத்தியப்படுத்த முடியும். முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டுவர தன்னார்வ அமைப்பினால் மட்டும் இயலாத காரியம். அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது என நடிகர் விஜய் அறிவிப்பு இன்று வெளியாகியுள்ளது. தென்காசி மாவட்டம் குற்றாலம் கலைவாணர் அரங்கில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக தாலிக்கு தங்கம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSSR Ramachandran கலந்து கொண்டு 394 பெண்களுக்கு 3162 கிராம் தாலிக்கு தங்கமும் 1,53,25,000 திருமண உதவித்தொகையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் AK Kamal Kishore, சட்டமன்ற உறுப்பினர்கள் சங்கரன் கோவில் ராஜா, தென்காசி பழனி நாடார், வாசுதேவநல்லூர் சதன், திருமலைக்குமார், தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், மாவட்ட வருவாய் அலுவலர் பத்மாவதி, உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.